இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வட இந்தியர்களை குறைப்பது எப்படி மற்றும் அந்த குறைக்கும் வழி வட இந்திய மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் லாபம் தரும் வகையில். அதாவது இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கரண்ட்டாக ரீசெண்டாக போயிட்டுருக்கிற ஒரு டாபிக் வந்து வட இந்தியன் மாநில மக்கள் வேலையாட்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாகிட்டாங்க அப்படிங்கிறது வந்து சில பேர்த்தால் கூறப்படுது, நிறைய பேர்த்தால் கூறப்படுது. இது வந்து சில இடத்துல பிரச்சனைகளாக ஆகும் என்று மக்களும் அஞ்சுகிறார்கள், பல பேராலும் அஞ்சப்படுகிறது. ஸோ முதல்ல வந்து நம்ம ஏன் அவங்க வராங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்களோட சூழ்நிலைகளும் நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் லாபம் தரும் வகையில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து வட இந்தியர்களை வந்து குறைக்கிறது மற்றும் தமிழ்நாட்டினால் வந்து எப்படி உங்களுக்கு வந்து அகில இந்திய வட மாநில மக்களுக்கு வந்து உதவி செஞ்சு அவங்கள வந்து இங்கே வர விடாமல் அங்கேயே அவங்களுக்கு வந்து வேணுங்கிற இது பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்து ரெண்டு இதனால் வந்து தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வட இந்திய மாநிலங்களுக்கு மாநில வேலையாட்களுக்கும் இரண்டு பக்கங்களுக்கும் லாபம் தரும் வரையில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஒரு தீர்வு நம்ம கொடுக்க போகிறோம், நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம ஒற்றுமை அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து என்னதான் மொழிகள்னால் வந்து வெவ்வேறு மொழிகள்னால் வந்து இந்தியா பிரிஞ்சிருந்தாலும் இந்தியா சுதந்திரத்திற்காக வந்து எல்லோரும் போராடிருக்காங்க. இது வந்து மாற்று கருத்து எதுவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்தியா வந்து ஒருங்கிணைப்பாக எல்லோரும் ஒருங்கிணைப்பாக இருக்கிறதுக்கு நம்ம ஆறுகள் அப்படிங்கிறது இந்தியாவோட ஆறுகள் வந்து ஒருங்கிணைப்பாக வச்சுருக்கு. ஸோ மக்களை ஒருங்கிணைப்பாக இருந்து தான் ஆகணும். இருந்தாலும் அது சில இடங்களில் மெஜாரிட்டியான ஆட்கள் குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது மாற்றம் அடையும் போது நிறையா வந்து கருத்து வேறுபாடுகளும் கலாச்சார சீர்கேடுகளும் மாற்றங்களும் ஏற்படுகிறது. நம் இதை எதிர்கொண்டு தான் வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும், புத்திசாலித்தனமாக எதிர்கொள்ள வேண்டும். இது வந்து நம்ம அனைவரும் சகோதரர்கள் தான். ஆனால் இருந்தாலும் அவர்கள் முடிந்தவரை யாருக்கும் பாதிப்பின்றி வாழ கற்றுக்க ஒரு வழியை நாம் பார்க்க வேண்டும். எனவே இப்போது நம்ம அது ஒரு வழியை பார்க்கலாம்.
முதல் வட இந்திய மாநிலர்கள் எதுக்காக வராங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வட இந்தியாவில் வந்து எக்கானமி, பொருளாதாரம் கம்மி. எல்லா நாடுகளும் எல்லா மாநிலங்களையும் கிடையாது, சில மாநிலங்களில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அரசாங்கம் வந்து போதுமான அளவு முயற்சி பண்ணுறாங்க. பண்ணியிருந்துமே பொருளாதார வளர்ச்சிகள் அப்படிங்கிறது புது புது கம்பெனிகள்ஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து அங்கே வந்து நிறையா கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாங்க கூட ஆரம்பிக்க யாரும் தயாராக இல்லை. ஒருங்கிணைத்து வழிநடத்துறதுக்கு வந்து குறைவான ஆட்கள் தான் இருக்கிறார்கள். அதனால் அங்கே வர எக்கனாமிகளும் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இல்லை. இப்போது உங்களுக்கு அதனால் வந்து அவங்களுக்கு வேலை கிடைச்சாலுமே சம்பளங்கள் கம்மியாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி இல்லாதனால சம்பளம் கம்மியாக இருக்கிறனால அவங்க வந்து பணப்பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது. பணப்புழக்க வழக்கம் இங்கே ஏன் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா, அந்நிய பணப்புழக்க வழக்கங்கள் தமிழ்நாட்டுக்கு வருது ஒன்று. ரெண்டு, கடன்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக வாங்கப்படுது. இதனாலேயும் பணப்பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்குது. மும்பையில் தான் வந்து இந்தியாவிலே நம்பர் 1 வந்து உங்களுக்கு பணப்பழக்க வழக்கம் இருக்குது. இது அடுத்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த பணப்பழக்க வழக்கம் அப்படிங்கிறது வந்து இருக்குது, மணி ரொட்டேஷன் ஆகாது. அப்போ வந்து உங்களுக்கு வடநா மாநில ஆட்களுக்கு வந்து போதுமான படிப்புகள் இல்லை. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கம்மியான முதலாளிகள் இருந்தாலும் குறைந்த பட்சம் பொருளாதார முதலாளிகள் மட்டுமே உள்ளனர். மேலும் பொருளாதாரமும் படிக்காத ஆட்கள் அதிகம் இருப்பதால் கடன்களும் கொடுக்க சில தாமதங்கள் ஆகின்றன. அதனால் வந்து உங்களுக்கு வந்து வட மாநிலத்தில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கிறனால வேலை இருக்கும், ஆனால் சம்பளம் கம்மியாக இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ஏன் உங்களுக்கு வந்து சம்பளங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே பணப்பழக்க வழக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஐடி கம்பெனிஸ்க்கு முன்னாடியே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய தொழில் மையங்கள், தொழில் நகரங்கள், தொழில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இது மாதிரியான எப்போ வெளிநாடுகளிலும் ஏற்றுமதி இறக்குமதியிலும் அதிகமான பணத்தை குவித்து பண வரவு செலவுகளை அதிகப்படுத்தும் தொழில் மையங்களும் உள்ளன. கடன்களும் அதிகமாக இங்கே வழங்கப்படுகிறது தமிழ்நாட்டில்.
இது வந்து ரெகுலராக வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து தமிழ்நாடுக்கு இருக்கிற எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வந்து ரொம்ப ஒரு தனித்துவமை வாய்ந்தது. கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து தமிழ்நாடுக்கும் தனித்துவமையாக இருக்குது. அதனால் வந்து இங்கே கடன்களும் அதிகமாக வாங்க, தொழில் கடன்களும் நிறையா வாங்கப்படுகிறனால உங்களுக்கு தமிழ்நாட்டில் இயற்கையாகவே பணப்புழக்க வழக்கம் அதிகமாக இருக்கிறனால வேலைகளும் இருக்குது, சம்பளமும் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதில் எப்படி நம்ம உங்களுக்கு நம்ம இதில் எப்படி வந்து நம்ம இதில் இந்த அதனால் வந்து பணம் வேலைக்காகவும் பணத்திற்கு அதிக சம்பளத்திற்காகவும் இங்குள்ளவர்கள் வடமாநில தொழிலாளர்களை ஈர்க்கிற நிலமை வருது. அவங்களுக்கும் இங்கே அதிக சம்பளமாக இருக்கிறனால இங்கே இருக்கிற மாதிரி நிலமை வருது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணால் ரெண்டு பேர்த்துக்குமே பாதகம் இல்லாமல் சாதகமாக முடிக்கலாம். இது வந்து இந்திய எக்கனாமிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இருக்கிற ஒரு பிரிட்ஜு வந்து உங்களுக்கு மேலும் சீர்பட ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வராது. தமிழ்நாட்டு மக்கள்னால வட மாநில மக்களுக்கும் வந்து அபரிவிதமான ஒரு லாபங்களும் கொடுக்கும். அவங்களும் அங்கேயே இருந்து பணிபுரிகிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். தமிழ்நாட்டுக்கும் இதில் வந்து பொருளாதார ரீதியான லாபங்களும் வரும். இப்போ நம்ம ஏன் வராங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வட இந்திய மாநிலங்களை குறைக்க தமிழ்நாட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் வந்து நிறையா இப்போது படித்து அதிகமாக பட்டதாரிகளாகி அதிகமாக வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஹைடெக்கான இதில் வந்து பணிபுரிகிற வாய்ப்புகள் கிடைக்கிறனால தமிழ்நாட்டு மக்களும் அதுதான் விரும்புகிறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு எளிதான வேலையாக இருந்தாலுமே மிஷினரிஸ் ஓகே, லேபராக இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது மதிப்புகள் வந்து கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கு அது அவ்வளோக்கும் வந்து இந்த கீழே இருக்கிற வேலைகளுக்கு வந்து செல்ல விரும்புறதில்லை. ஸோ இந்த வேலை வாய்ப்புகளுக்கு தான் வட மாநில தொழிலாளர்கள் எளிதில் வந்து சேர்றாங்க. அப்போது வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ நம்ம வட மாநிலங்களில் இதில் தவிர்த்து ஆட்டோமேஷன் மிஷின்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நம்ம வந்து நடத்துகிறோம். இலை அள்ளுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆள் இல்லைன்னு நம்ம வச்சுப்போம். தமிழ்நாட்டிலேருந்து ஆள் பிடிக்க முடியலன்னு வச்சுப்போம். அப்போ வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த பட்டதாரிகள் புதுமையான வழியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டோமேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து டேபிளில் வந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற மாதிரியான மிஷின்ஸ் எல்லாம் உருவாக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. ரொம்ப பாராட்டத்தக்க விஷயங்கள் என்னென்னா, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜிக்கலுக்கு பேஸான விஷயங்களில் வந்து அதிகமான ஊக்குவிப்பும் தொழில் கடன்களும் நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை நம்ம வந்து தமிழ்நாட்டு படித்த பட்டதாரிகள் நம்ம பயன்படுத்திக்கணும். இது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். அப்போது எந்தெந்த ஃபீல்டில் வந்து மக்கள் வேலைக்கு போக தயாராக இல்லையோ அந்தந்த ஃபீல்டில் தான் வந்து அந்த வட மாநிலங்கள் ஆட்கள் தேவைப்படுறாங்க. அந்தந்த ஃபீல்டில் தமிழ்நாட்டு படித்த பட்டதாரிகள், பொறியியல் வல்லுநர்கள், அதுக்கு பஞ்சம் கிடையாது. அவங்க வந்து கொஞ்சம் ஏதாவது ஃபண்ட்ஸ் சப்போர்ட்டோட எங்கேயாவது நம்ம இந்த புது புது இனோவேஷனான மிஷின்ஸை கொண்டு வந்தால் அந்த லேபர் அப்படிங்கிறத வந்து குறைச்சிடலாம். இதனால நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டு அந்த படித்த பட்டதாரிகளுக்கும் வேலை கிடைக்கிறது, வேலை வாய்ப்புகள் அதிகமாகிறது. ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பட்டதாரிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால தான் ரொம்ப மற்ற வேலைகளுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த தமிழ்நாட்டில் எளிமையான வேலைகளுக்கு வந்து எளிமையான வேலைகளுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ்லேருந்து, கடுமையான கட்டுமான பணியிலிருந்து, மேலும் பல தாழ்த்த கீழே உள்ள கடினமான வேலைகளுக்கு மிஷினரிஸை வந்து தயாரிக்கணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ஆட்டோமேஷன் டேபிள் கிளீனிங் மிஷின்ஸை தயாரிக்கணும். கட்டுமான பணியில் வந்து உங்களுக்கு ரெடிமேட் பிளாக்ஸ் நிறையா வந்துருச்சு. கூலி வேலை செய்கிறதுக்கு தான் வந்து தயாராக கிடையாது. ரெடிமேட் பிளாக்ஸ் செஞ்சு ஒரு மாஸ் கம்பெனியாக வந்து சப்ளை பண்ணி ஃபிட்டிங்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்து நிறைய டெக் கம்பெனிஸ் உள்ள வரணும். நிறையா டெக் கம்பெனிஸ் உள்ள வந்து தமிழ்நாட்டில் முதலாளிகள் வந்து இதை ஆரம்பிக்கணும். ஒன்று. மூணாவது ஃபீல்டு வந்து கடினமான வேலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வேலைகள் வந்து விட்டுட்டு போகிறாங்களோ, படித்ததுனால விட்டுட்டு விலகுறாங்களோ அந்த இடத்துல படித்த வைத்தே வந்து உங்களுக்கு மாற்று எக்யூப்மெண்ட்ஸ் மிஷின்ஸை உருவாக்கி அது மூலமாக உங்களுக்கு வேலை செஞ்சு முடிக்கணும். அந்த மிஷின்ஸ் உருவாக்குறது மூலமாக தமிழ்நாட்டு பட்டதாரிகளுக்கு வேலையும் கிடைக்கிறது. இது தமிழ்நாட்டு முதலாளிகள் இதை ஆர்டர் எடுத்து செஞ்சார்கள் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இது லாபம் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகள்லையும் எங்கெங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வெளியே செல்கிறார்களோ அந்தந்த வேலைகளில் தமிழ்நாட்டு பட்டதாரிகள் மூலமாகவே கணினி மையம் இயந்திர மையங்களாக மாற்றப்படணும். இதை நாம் செய்தால் தமிழ்நாட்டு பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்புகளும் அதிகமாகும். வட மாநிலங்களும் இங்கே வருவது குறைவாகும். மேலும் பொருளாதாரம் தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் மெல்ல வெளியே போகும், அதிகமாக போகாது. இது பொருளாதார மேம்பாடு தமிழ்நாட்டிற்கும் ஆகும். மற்றபடி தமிழ்நாட்டு பட்டதாரிகளுக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்த மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் வட இந்திய மாநிலர்கள் என்ன எண்ணிக்கையும் குறையும், கணிசமாக குறையும். இது நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்றால், தமிழ்நாட்டு முதலாளிகள் இதை ஒரே ஃபீல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பிஸ்னஸ் பண்ணாமல் இந்த மாதிரியான ஃபீல்ட்ஸை சூஸ் பண்ணி அதில் பிஸ்னஸ் பண்ணணும். இதை வந்து அதை மிஷினரிஸை படித்த பட்டதாரிகளை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி அதை வந்து மார்க்கெட் பண்ணி அதை வந்து மக்களுக்கு பயன்படுத்த கொண்டு வரணும். ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி மாற்றணும், அட்வான்ஸாக கொண்டு போகணும். கொண்டு போனால் உங்களுக்கு வந்து படித்த பட்டதாரிகளுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் படித்த பட்டதாரிகளுக்கு கீழேயே வந்துடும். மேலும் படிக்காத சில வேலைகள் அது படிக்காத நபர் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. இப்போ அடுத்து நம்ம வந்து வட மாநிலத்தவரையும் நம்ம கவனிக்க வேண்டும், அவங்களுக்கு உதவ வேண்டும். ஏன்னா வேலை அங்கே வந்து இல்லாதனால தான் அவங்க இங்கே வராங்க. வேலை இங்கே இப்போ நான் வேலை வந்து அவங்களுக்கு சுத்தமாகவே அங்கே வந்து உங்களுக்கு எக்கனாமிக் கம்மியாக இருக்குது, அதனாலேயும் இங்கே வராங்க. இந்த ரெண்டு காரணம். அப்போ நம்ம இதுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு அனைத்துக்கும் வந்து முன்னோடியாக இருக்குது. அப்போ நம்மளையும் நம்ம அவங்க வரதை குறைச்சி நம்மளும் வேலையை நம்மளோட பட்டதாரிகளுக்கு வேலையை கொடுத்து நம்ம எக்கனாமிக்கலும் கரெக்டாக வச்சுக்கணும். நம் இந்தியர்கள் அவர்களும் சகோதரர்கள் தான். அப்போ நாம் இதை முடிவு செய்யாமல் இருந்தாலுமே இந்திய ஆறுகளான இந்திய தாய் இதை முடிவு செஞ்சு விட்டது. இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதுக்காக வந்து அவங்களுக்காக கொஞ்சம் இறங்கி நம்ம வந்து கொஞ்சம் உதவிகள் செய்ய வேண்டும். அது எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். அதில் நம்மளுக்கு ஆதாயமும் நிறையா இருக்குது, அவங்களுக்கும் பல மடங்கு ஆதாயம் இருக்குது. இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் கொஞ்சமாவது அவங்களுக்கு அங்கே போகணும். போனால் அவங்க பண புழக்க வழக்கம் கொஞ்சம் மேம்பட்டு அதிகமானால் அவங்களும் இங்கே வரமாட்டாங்க. அதிகமான சம்பளம் கிடைக்க கிடைக்க அங்கேயே அவங்க இருந்துக்குவாங்க. இப்போ பொருளாதாரம் எப்படிங்கிறது அங்கே போகுது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது ஆடைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நிறைய வாங்குறது வந்து இப்போ வட இந்தியாவிலேருந்து தான் நிறையா வந்து வருது. இப்போ ட்ரெஸ்ஸிங் கிளாத்ஸ் எல்லாமே இப்போ இந்த ஆன்லைன் இணையதளங்கள் அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எங்கேருந்து வாங்கினாலுமே உங்களுக்கு வட இந்திய நாட்டிலேருந்து தான், வட இந்திய மாநிலத்திலேருந்து தான் உங்களுக்கு வருது. நீங்கள் கவனித்து பார்த்து தெரியும். இதனாலேயும் வந்து பணங்கள் அங்கே போகுது. இது அங்கே போகட்டும். இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வாங்குறது வந்து இந்த மாதிரி வட இந்திய பொருள்களை வந்து நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு பணங்கள் வந்து அங்கிருந்துட்டே இங்கேருந்து போகும். போகிறனால அங்கேயே பணப்புழக்க வழக்கம் அதிகமாகிறனால அவங்களுக்கு அங்கே பண பழக்க வழக்கம் அதிகமாக அதிகமாக அவங்க சம்பளங்களும் அங்கே அதிகமாகும்.
அதிகமாக வேலைவாய்ப்புகளும் அதிகமாகும் போது அவங்க அங்கேயே இருந்துக்குவாங்க. அப்போ நம்மளுக்கும் வந்து இங்கே நம்ம சேஃப்டியாக இருந்த மாதிரி ஆச்சு, அவங்களுக்கு பணம் அங்கே நம்ம மூலமாக போன மாதிரி ஆச்சு. அவங்களும் வந்து அங்கேயே வந்து அவங்க பொருளாதாரம் மேம்படும் போது அவங்களும் அங்கேயே இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து இந்த பண பொருளாதாரம் நம்ம கொஞ்சம் மாதிரி நம்மளாக வந்து லிபரலாக கொடுக்கணும். இந்த மாதிரி பொருள்கள் வாங்குறது மூலமாக, பொருள்கள் வாங்கும்போது அவங்களுக்கு பண பொருளாதாரம் அங்கே போகும்போது அவங்களுக்கு அங்கேயே வேலைவாய்ப்பு கிடச்ச மாதிரி, அவங்க பொருளை அங்கே இங்கேருந்து அங்கே வர வச்சு வாங்கக்கூடாது. இங்கே அவங்க வர வச்சு வாங்குறது நம்மளுக்கு வந்து அது இங்கே தான் அது பெருக்கமாக அது தவறு. அங்கே இருந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்லைனில் அப்படிங்கிற மாதிரி வர சம வலைதளங்கள்லாம் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அங்கே இங்கிருந்துட்டு அங்கே இருந்துட்டு அவங்க வேலை செஞ்சு கொடுத்து அவங்க பணம் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து பணப்பழக்க வழக்கம் வந்து உங்களுக்கு அங்கே அதிகமாக ஆகிறதுனால அவங்க அங்கே இருந்துட்டு அந்த பொருளாதாரம் மேம்படும் போது சம்பளம் அதிகமாக வேலைவாய்ப்பு கிடச்சிருச்சு, அவங்க இங்கே வரமாட்டாங்க. இப்படி வந்து உங்களோட ஆடை இந்த மாதிரி உங்களுக்கு அத்தியாவசியமாக இருக்க பல இதில் வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டு இதை நீங்கள் இப்போ ப்ரீமியமாக வச்சாலுமே சில அத்தியாவசிய சில பொருட்களை வந்து அங்கேருந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த பொருளை புழக்க பண புழக்கம் அங்கே அதிகமாக போகும்போது அவனுக்கு அங்கேயே பண பொருளாதாரமும் அதிகமாகும், சம்பளமும் அதிகமாகும். அப்போது அவங்க இங்கே வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு சாத்தியமும் கம்மியாகும், அங்கேயே அவங்க இருந்துக்கலாம்னு நினைப்பாங்க. ஒன்று ரெண்டாச்சு, அவங்களுக்கு தொழிலும் மேம்பாடும். இன்னொன்று முக்கியமானது வந்து தமிழ்நாட்டுக்கு உபயோகமாக இருக்கக்கூடியது, லாபம் சம்பாரித்து கொடுக்கக்கூடியது, மற்றும் வடமாநில தொழிலாளர்களுக்கும் வந்து ரொம்ப ஒரு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு திட்டம் இருக்குது. திட்டத்தை பகிர்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற சிறிதிலிருந்து பெரிய முதலாளிகள் அனைவரும் ரொம்ப கடினமான இப்போ mechanical work, chemical work, mechanical work அந்த மாதிரி இங்கே செய்ய இங்கே மக்கள் செய்ய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இங்கே மக்கள் இறங்கி வந்து வேலை செய்ய தயாராக இல்லாத கடினமான வேலைகள் உள்ள மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ டெக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இங்கே படிக்கிறதுக்கு நான் பண்ணுறதுக்கு நிறைய படித்த பட்டதாரிகள், நுணுக்கமான வேலை ஆட்கள் இருக்காங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க், அதிகமான வேலை செய்யும் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸு, மேனுஃபேக்சர் பண்ணுறது, இந்த மாதிரியான உங்களுக்கு யூனிட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அங்கே வச்சு நீங்கள் வந்து பண்ணும்போது அங்கே வந்து நீங்கள் தனியாக வைக்க முடியாது, இங்கேருந்து குரூப்பாக வைக்கணும். தமிழ்நாட்டில் நிறையா வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் அசோசியேஷன் இருக்குது. சென்னையில் கோயம்புத்தூரில் கொடிசியா, இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரியான நீங்கள் வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு நபர் மூலமாக நீங்கள் பல அவங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்து கேட்டு நீங்கள் வந்து உங்கள் யூனிட்ஸை, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் வந்து அதிகமான ஒரு மாஸ் ப்ரொடக்ஷனாக வந்து ஃபாரின் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுற அளவுக்கு ஒரு மாஸ் ப்ரொடக்ஷனாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து வட மாநிலங்களை வந்து யூனிட்ஸ் ஆரம்பிக்கணும். வட மாநிலங்களுக்கு வேலை கொடுக்கணும். அப்போ நீங்கள் வேலை கொடுத்த மாதிரி ஆச்சு, அவங்களுக்கும் வந்து நல்லா நீங்கள் மாசாக வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். எதையுமே இதை நீங்கள் மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் தனியாக உங்களால் எந்த ஒரு தமிழ்நாட்டு முதலாளிகளும் இதை பண்ண முடியாது. தமிழ்நாட்டு முதலாளிகள் சிறிய லெவலில் இருந்தும் பெரிய சிறிய லெவலில் இருக்கிறவங்க சிறிய குரூப்ஸாகவும், பெரிய லெவலில் இருக்கிறவங்க பெரிய அவங்கவுங்களுக்கு தகுந்த ஒவ்வொரு ஒன் சர்க்கிள் இருக்கும். அந்த குரூப்ஸாக ஒரு யூனிட்ஸாக வந்து ஆரம்பித்து அவங்களுக்கும் வேலையை கொடுக்கணும். கொடுத்த வெளிநாட்டு ஆர்டர்களை எடுத்து அவங்களுக்கு வேலையை கொடுத்தா அவங்களுக்கு நம்ம மாஸ் ப்ரொடக்ஷனும் கிடைக்கும். அதிகமான வேலை செய்ய தயாராக உள்ள நபர்கள் அவங்க, மாஸ் ப்ரொடக்ஷனும் கிடைக்கும். அவங்க கொடுத்த சம்பளம் கொடுத்து மீதி லாபங்கள் வந்து தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு வரும். தமிழ்நாட்டு நேரடியாக தமிழ்நாட்டுக்கே வரும். தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு வர்றது தமிழ்நாட்டுக்கே வரும். எனவே இந்திய லெவலில் வந்து தமிழ்நாட்டு முதலாளிகள் நுணுக்கமான, இந்திய அளவில் பல மாநில முதலாளிகள் நுணுக்கமாக உள்ளனர். அது வேறு. அதை காட்டிலும் தமிழ்நாட்டு முதலாளிகள் வேறு விதமான நுணுக்கமான உள்ளனர். இதை பயன்படுத்தி இவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி பல மாஸ் யூனிட்ஸ் அங்கே ஆரம்பித்து ஒவ்வொரு மாநிலங்களையும் அது அதிக ரீதியான மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ஆரம்பித்து வேர்ல்டு ஆர்டர்ஸ் எடுத்து எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய பண்ணுனா அவங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடச்ச மாதிரி ஆச்சு. பணப்புழக்க வழக்கம் அதிகமான மாதிரி ஆகும். நிறைய கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், நிறைய மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய மெக்கானிக்கல் ஃப்ரேம்ஸ், இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அங்கே அதிகமான மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ஆகும்போது அந்த ஹார்ட் ஒர்க்கும் தைரியமாக பண்ணுவாங்க கம்மி சம்பளத்தில். அப்போ அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆச்சு, நம்மளுக்கும் முதலாளிகளுக்கும் லாபம் வந்த மாதிரி ஆச்சு. நம்ம அந்த முதலாளிகளுக்கு வர லாபம் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்த லாபம் தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம வந்து இங்கேயே நம்ம வந்து தமிழ்நாட்டு பட்டதாரிகள் மூலமாக இருக்கிற வேலைகளை தமிழ்நாட்டு மக்கள் நேரடியாக செய்ய முடியாத வேலைகளை பட்டதாரிகள் எக்யூப்மெண்ட்ஸை கண்டுபிடிச்சி செய்ய வச்சு இங்கே இருக்கிற வேலைகளை நாம் தமிழ்நாட்டு பட்டதாரிகளுக்கு கீழேயே தக்க வைத்துக் கொள்கிறோம். மறுபுறம் அங்கே பொருளாதாரம் போய் சேர்றதுக்கும் வந்து பொருட்கள் மூலமாக நம்ம உதவி செஞ்சுக்கிறோம் அவங்களுக்கு. நம்ம அதையும் நம்ம பண்ணணும். அவங்க நம்ம சகோதரர்கள் தான். மேலும் நம்மளுக்கும் லாபம் தரும் வகையிலும் அவங்களுக்கும் நல்ல லாபம் தரும் வகையிலும் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் வந்து அங்கே ஆரம்பித்து அதை தனியாக ஆரம்பிக்க முடியாது, குரூப்ஸாக சேர்ந்து ஒரு உங்களுக்கு செக்யூரிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு 20 யூனிட் 30 யூனிட் ஒன்றா நீங்கள் ஒரு 20 பேர் ஒன்றா ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டமைப்பாக ஆரம்பிக்கணும். கூட்டமைப்பாக நீங்கள் சேரணும். தமிழ்நாட்டிலேயே சேர்ந்து அங்கே ஒவ்வொரு பக்கம் ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய மாஸ் யூனிட்ஸில் எடுத்து மாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே கம்மியான சம்பளத்தில் அதிகமான லாபம் நீங்கள் எடுக்கலாம். அவங்களுக்கு சம்பளமும் போன மாதிரி ஆச்சு, அவங்களும் அங்கேயே வேலைவாய்ப்பு கிடச்சி அங்கேயே பணம் பொருளாதாரம் அதிகமாக அங்கேயே வந்து இருப்பாங்க. உங்களுக்கும் வந்து லாபம் மாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி வேர்ல்டு லெவல் எக்ஸ்போர்ட்டில் இந்த மாதிரிலாம் அப்படின்னு பண்ண ஆர்டர்ஸ் எல்லாம் கிடச்சி ஈஸியாக நீங்கள் மாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து லாபமும் கிடைக்கும். அது தமிழ்நாட்டுக்கும் லாபமாக வரும். அது தமிழ்நாட்டுக்கும் பொருளாதாரம் மேம்படும், அங்கேயும் மேம்படும். எனவே இந்த ஐடியாலஜிகள் நீங்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் தமிழ்நாட்டில் வட இந்தியர்களை குறைப்பது கணிசமாக குறைக்கப்படும். தமிழ்நாட்டு பட்டதாரிகளுக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்த மாதிரி மேலும் வேலைவாய்ப்பு நுணுக்கமான புதிய விதமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வட இந்திய மாநில மக்களுக்கும் இது கணிசமான லாபங்களை கொடுக்கும் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அதிகமான லாபங்களை கொடுக்கும். இருவருக்குமே அதிகமான லாபங்களை ஒரு வகையிலும் கிடைக்கும். எனவே இது சிறந்ததாக நான் பரிசீலிக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு நாம் பரத் கிஷோர், தொழில் மேம்பாடு மற்றும் சமூக நல மேம்பாடு திட்டமிடல் வல்லுநர்.